அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெரும் மதிப்பிற்கும் மரிய மரியாதைக்கும் உரிய அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களை தான் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, இப்ப சமீப காலமா வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து என்ன வந்தாலும் அதை ஒரு பெரிய செய்தியாக்கி தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சியை பரபரப்பா வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்க கூட இன்னைக்கு வந்து பேசிட்டு இருந்தீங்க புதிய தலைமுறையில. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்க?
அதாவது கில்லிங் இன் சைலன்ஸ், அதாவது சீமானை பற்றி எந்த செய்தியும் வெளியிடாம புறக்கணிக்கிறதை தவிர சீமானை திட்டி ஏசி அவமானப்படுத்தி ஏளனம் செய்து என்ன மாதிரி செய்தி வெளியிட்டாலும் சீமானுக்கு அது லாபம். இந்த மாதிரிப்பட்ட அந்த செய்திகள்ல தான் சீமான் இன்னைக்கு வந்து ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிக்குள்ள ஒரு இடத்தை தினத்தந்தி பத்திரிகையோ சுகுமாரனும் ஆஹ் அந்த பேர் என்ன, அவர் பேரு என்ன, ஆதித்தன், பாலசுப்ரமணிய ஆதித்தன் போன்றவர்களோ கொடுக்கறது கிடையாது. சீமான் வளர்ச்சியை வன்மத்தோடும் காழ்ப்புணர்ச்சியோடும் தான் அவங்க பாக்குறாங்க. குறிப்பா தேர்தல் நேரத்திலே அஞ்சு சதவீதம் வருவாங்கன்னு திட்டமிட்டு அதிமுக முப்பது சதவீதத்துக்கு மேல வருவாங்கன்னு அவங்க இது பண்ணாங்க. பட் சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சவங்க அஞ்சு சதவீதம் வந்துட்டுங்கிறதுனால சோர்வடைவாங்க. அதே வேளை நம்ம ஓட்டு போடாம இருக்கக்கூடாதுன்னு கண்டிப்பா போய் அந்த வாக்குகளை பதிவு செய்திடுறாங்க. சோ சீமானோட செல்வாக்குங்கிறது அவர் மீது பற்றுதல் கொண்ட கேடர்ஸ் ஓட்டர்ஸோட பலம். அது சீமான் வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கிறாரு, அவர் தனிச்சு போட்டியிடுறாரு, நம்மள ஒருத்தரா இருக்கிறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலக தமிழர் தலைவர் நிறுவங்கிற ஒரு உறுதியோட அவர் செயல்படுறாரு. பிரபாகரன் இமேஜ உயர்த்தி பிடிச்சு கொண்டு போறாரு. சோ இப்படி பல அம்சங்கள்ல சீமானுக்கு வாக்களிக்கக்கூடியவங்க இந்த குற்றச்சாட்டுக்கள் அவதூறுகளால வந்து அவங்க கொஞ்சமும் சலனப்படுறது கிடையாது. சீமான் மேல உள்ள பற்றும் பாசமும் அவங்களுக்கு அதிகரிக்க தான் செய்யும். மேலும் இந்த ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள் வந்து சீமானுக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்படக்கூடியவங்க இன்னைக்கு நேற்றல்ல, அது ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்தொன்பதுல இருபத்தி ஒண்ணுல இருபத்தி நாலுல நாலு தேர்தல்கள்லயுமே அது பரப்பப்பட்டது. சோ அவங்க இதை வந்து பொருட்டா எடுக்கிறது கிடையாது. சீமானுக்கு மேல உள்ள பற்றுதல் அவங்களுக்கு இந்த செய்திகள் நெகட்டிவ் செய்திகள் வர வர அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். இதுதான் உளவியல் சைக்காலஜி. இதுதான் சீமான அவங்க தங்கள்ல ஒருத்தராட்டும் ஒரு ஏழை குடிமகன் வந்து ஒரு அரசியல் தலைவரா உயர்ந்தது வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வாட்டம் அது பாக்குறாங்க. நீங்க எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா விஜயகாந்த் வந்து நூத்தி ஐம்பது படம் நடிச்ச ஒரு ஹீரோ, ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்து வந்தாரு. ஐயா கமலஹாசன் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட குடும்பத்தை சேர்ந்தவர், அவங்க குடும்பத்தினெல்லாம் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், அந்த லெவல்ல இருந்து வந்து ஒரு பெரிய ஹீரோ வரும். அந்த சூழ்நிலையில சீமானோட வளர்ச்சிங்கிறது ஒரு சாமானியன் மக்கள்ல இருந்து ஒருத்தரா வந்த ஒருத்தரோட வளர்ச்சி, ஒரு சாமானியன் வளர்ச்சியாட்டு சீமானோட வளர்ச்சியை தங்களோட வளர்ச்சியாட்டும், தங்களில் ஒருவருக்கு வளர்ச்சியாட்டும், தங்களுக்கான ஒருத்தனின் வளர்ச்சியாட்டும் பார்க்கறாங்க. சீமானுக்கு உடல் மொழி, பேச்சு, அவர் பேசக்கூடிய தன்மைகள், அவரு அந்த பேச்சுல எடுத்து வைக்கக்கூடிய கிராமத்து சொல்லாடல், கிராமத்து நடவடிக்கை, பழக்க வழக்கங்கள் எல்லாமே காமன் மாட்டிறைச்சிங்கிற உட்பட காமன் மேனோட அது ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குள்ள இருக்கும். என் போன்றவர்களுக்கு பல விஷயங்கள் மாறுபாடு இருந்தாலும் ரியாலிட்டி களத்துக்குள்ள எப்படி இருக்குங்கிறதுல நாங்க உண்மையை சொல்றதுக்கு நான் என் போன்றவர்கள் தயங்குறது கிடையாது. அந்த வகையில சீமான் கமல்ஹாசன் கம்பேர் கம்பேரிசன்னாலும் சரி, சீமான் விஜய் கம்பேரிசன்னாலும் சரி, சீமானுக்கு பிளஸ் தான். சீமான விஜய் யார் கம்பேர் பண்ணுவாருன்னா சுமன் ஸ்ரீராமன் கம்பேர் பண்ணுவாரு. மூணாவது அணி பாஜக அணி வந்துட்டு நம்ம நாலாவது வரக்கூடிய ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தாண்ட மாட்டாருன்னு சுமன் ஸ்ரீராமன் சொல்லுவாரு. குபேந்திரன் சொல் நாலு பர்சன்ட் வரும்னு குபேந்திரன் சொல்லுவாரு. சீமான் விஜய் வந்தாச்சு என்ன சீமான் அவ்வளவுதான்னு சொல்லுவாப்புல. அப்போ அந்த சீமானுக்கு வாக்களிச்சவங்களுக்கு தெரியும், இவங்க சீமான் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் வன்மத்திலும் தொடர்ந்து இப்படித்தான் பேசுவாங்க. சோ அதை நாம பொருட்படுத்த வேண்டியதில்லை. நம்ம மேலும் வேகமா சீமானுக்கு நம்ம ஆதரவை கொடுக்கணும்னு தான் சீமான் மீது பற்றுதலோடு வாக்களிச்சவங்க நினை கருதுவாங்க. அதனாலதான் சீமானுக்கு வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலையும் உயர்ந்து கொண்டு போயிட்டு இருக்குது. அது சீமான் தனித்து நிற்கிறது வர, வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல தெளிவா களமாடுறது வர தொடர்ந்து உயர்ந்துகிட்டு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நிச்சயமாக சீமானுக்கு வாக்கு வங்கி உயரும். இப்ப நீங்க சீமானை பற்றி பல விஷயங்கள் கருத்துக்கள் வரும்போது இப்ப சீமான் என்ன செய்யறாருங்கிறதும் வரும். இன்னைக்கு பிரஸ் மீட்ல திருப்தி இல்லாம அதிருப்தி அடைஞ்சவங்க திருப்தி உள்ள இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதே பிரஸ் மீட்ல சீமான் என்ன சொல்றாருன்னா, தேவேந்திரர்களும் பறையர்களும் என் பக்கம் வர்றாங்கிறதுக்காக அவங்களுக்கு ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறத உடைச்சு பேசுறாரு. இந்த விஷயங்கள் வரும்போது சீமானுக்கு பேட்டியும் வருது. அந்த பேட்டியை பலதரப்ப மக்களும் பாக்குறாங்க. சீமானுக்கு எதிரானவங்க, பொதுவானவங்க, சீமான் ஆதரவாளர்கள் எல்லாரும் பாக்குறாங்க. அதுல எந்த விஷயம் வெளியே வருதுன்னா, பறையர்களுக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் சீமான் களமாடுறாரு, அருந்ததியர் இடஒதுக்கீட கலைஞர் கொடுத்தது தவறு, அதை எடப்பாடி ஆதரிக்கிறது தவறு, இது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் பாதிப்பு, அவங்க அந்த அருந்ததி இடஒதுக்கீட பொது போட்டியில இருந்து எடுத்து கொடுத்திருக்கணும், தேவேந்திரர் பறையர் போன்ற சமூக மக்களுக்குள்ள பதினெட்டுல இருந்து எடுத்து கொடுத்தது தவறுங்கிறது சீமான் களமாடுறாரு. அப்போ இந்த இஷ்யூவோட எது முன்னுக்கு வருதுன்னா, சீமான் அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறுன்னு தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்றதுல ஸ்டாலின் வந்து இது நம்மளை பாதிக்கும்னு ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்த ஆஹ் கோவி செழியனுக்கு ஆஹ் உயர்கல்வித்துறை அமைச்சரும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்தவருக்கு வந்து ஹியூமன் ரிசோர்சஸ் ஒரு நல்ல லாபமும் கொடுத்திருக்காருன்னா அது சீமான் சென்ட்ரிக்கா இது நடந்திருக்குங்கிறது பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கும் வந்து போய் சேருது. சோ இந்த விஷயம் சீமானுக்கு கொடுக்கக்கூடிய பாப்புலாரிட்டியில சீமான் இன்னைக்கு என்ன அரசியல் பண்றாரு, யாருக்கான அரசியல் பண்றாருங்கிறது வந்து மக்களை ரீச் ஆகுது. அது அந்த யாருக்காக சீமான் இருக்கிறாரோ அந்த தரப்பு மக்கள் மத்தியில சீமானுக்கு ஆதரவு வளையத்தை கூட்டுது. அதனாலதான் தமிழக முதல்வர் வந்து சீமானை பற்றி மிக துல்லியமா கணிச்சு வச்சிருக்கிறாரு. கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர மீதி எல்லாமே சீமானுக்கு லாபம்ங்கிறத தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக துல்லியமா தெரிஞ்சு வச்சுதான் அண்ணாமலையை ரெகனைஸ் பண்றது மூலமா கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் தனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை நம்பிக்கையோடு அதை ரெகனைஸ் பண்ணக்கூடிய தமிழக முதல்வர் சீமானை ரெகனைஸ் பண்றது ஆஹ் தமிழர்களுக்காக இருக்கிறார், பிரபாகரனை பெரிய தலைவர்னு சொல்லினா இருக்காருங்கிறதுக்கு நாம கூடுதல் பப்ளிசிட்டி கொடுத்து அதன் மீது ஆஹ் ஆர்வம் கொண்டவர்கள் வந்து சீமானுக்கு பின்னாடி போயிடக்கூடாதுங்கிறதுதான் தமிழக முதல்வருக்கு கணக்கு. அதனாலதான் கில்லிங் இன் சைலன்ஸ்ங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை சீமானுக்கு எதிராக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செய்வாரு. இது ஒரு கட்டத்துல ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்து கலைஞர் கருணாநிதி செய்ததுதான். எல்லா காலமும் இந்த ஸ்ட்ராட்டஜியை செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து சீமானுக்கு எதிராக கில்லிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு சீமான ஏதோ ஒரு வகையில ரெகனைஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற லெவல்ல சீமானுக்கு எதிரான செய்திகளையும் அவங்க கூட்டுறாங்க. Right or wrong, plus or minus, positive or negative, சீமானுக்கு எந்த செய்தியுமே பிளஸ் தான்.
சரிங்க ஐயா, இப்ப இதுல நான் இந்த முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு நான் வச்சிடறேன். இதை வந்து நான் முன்னாடியே ஒரு நேர்காணல்ல உங்ககிட்ட வச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனேயே காங்கிரஸ்ல நம்ம அண்ணன் செல் செல்வ பெருந்தகை வந்து அண்ணன் சீமானை திட்டினாங்க. இந்த பக்கம் பாஜகல வந்து அக்கா தமிழிசை வந்து அண்ணன் சீமானை திட்டினாங்க. இப்ப வர செய்திகள் எல்லாமே இளைஞர்கள் சீமானை நோக்கி போகாதீங்க, இளைஞர்கள் சீமானை நோக்கி போகாதீங்கன்னு தொடர்ச்சியா தமிழ்நாடு ஊடகங்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இளைஞர்கள் வந்து பெரும் படையா சீமானை நோக்கி வர்றது வந்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு பெரிய கவலையை தருகின்றதா?
நிச்சயமா உங்களுக்கு ஆஹ் மக்களவை தேர்தல்ல சீமான் ரெண்டு சதவீதம் போவாருன்னு ஐயா சுமன் ஸ்ரீராமன் பிரபல அரசியல் விமர்சகரே சொன்னாரு. தம்பி குபேந்திரன் வந்து நாலு சதவீதம் சொன்னாரு. எல்லாரும் குறையும் குறையும்னு சொன்னாரு. நான் நான் சொன்னேன் ரெண்டு மடங்கு வாக்கு வரும். ஆஹ் கிறிஸ்தவ முஸ்லிம்களும் வாக்களித்தால் அது ஒரு கிரே ஏரியா, அது மூணு மடங்கு கூட வரலாம், ரெண்டு மடங்கு உறுதியா வருங்கிற கருத்தை நான் சொன்னேன். அப்படி ரெண்டு மடங்கு வந்தோம்னா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சியை சீமான் ஐந்தாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது பெறுவாருங்கிறதான் என்னோட கருத்தா இருந்தது. இன்னைக்கு சீமான் எடுத்த ரெண்டு மடங்கு மக்களவை வாக்குங்கிறது ஆஹ் இது ஆம் ஆத்மி பஞ்சாப்ல மக்களவையில பலகீனப்படும் போது, அகாலிடல் பஞ்சாப்ல பலகீனப்படும் போது, ஆஹ் சந்திரசேகர் ராவ் பிஆர்எஸ் டிஆர்எஸ் அவங்க பலகீனப்படும் போது, மாயாவதி பலகீனப்படும் போது, இவர் மட்டும் இந்தியாவில எப்படியே எப்படி ஆஹ் இரண்டு மடங்கு ஆக்குறாருங்கிறத டென் ஜன்பாத் சோனியா காந்தி, ஆஹ் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களோட இவங்களோட பிராண்டிங் மாஸ்டர் சாண்டிப் சக்சேனா, சுனில் கனகோலு இவங்களும் பாக்குறாங்க.
டெல்லி பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் அதை தெளிவா என்னன்னு பாக்குறாங்க. அந்த அடிப்படையில தான் டெல்லி ராஜகோபாலன் வந்து மோடி சீமான பெரிய அளவுக்கு மதிக்கிறாரு, எதிர்பார்க்கிறாங்க. அதெல்லாம் டெல்லி ராஜகோபாலன்கிற டெல்லியில உள்ள டெல்லி பாஜக ஆபீஸோட நேரடி தொடர்பு கொண்ட ஒரு அரசியல் விமர்சகர் வம்சி சந்திரன் எல்லாம் சில கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. இதை வந்து எல்லா தரப்புமே பாக்குறாங்க. அப்போ மக்களவை தேர்தலிலே ரெண்டு மடங்கு வந்தவர் சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவை பெற்று பெற்று விடுவாருங்கிறது அவங்களோட ஒரு கணிப்பாட்டும் மதிப்பீடாட்டும் இருக்குது. அதை எப்படி தடுக்கணும், அதை எப்படி குறைக்கணுங்கிற இதுல அவங்க அரசியல் பண்றாங்க. அது இயல்பா அதை அரசியல் செய்யத்தான் செய்வாங்க. இதெல்லாம் மீறிதான் ஒருத்தர் வளரணும், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும், இதை சந்திச்சுதான் தீரணும். சீமான அதை சந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் தான், நிதானமா அதை சந்தித்து அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் தான் சீமான்.
ஐயா, இப்ப இதுல இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல இந்த செய்திகள் வர்றதான் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி அதிமுக வந்து ஆட்சியில இருந்தப்ப தேமுதிகவை இப்படிதான் உடைச்சாங்க. அவங்க வந்து எதிர்கட்சியா இருந்தப்ப தேமுதிக இருந்தப்ப ஒவ்வொருத்தங்களா உடைச்சாங்க. இப்ப சின்னவர் கங்காரு குட்டியோட கங்காரு குட்டி வந்து துணை முதலமைச்சரா ஆயிருக்காரு. அப்ப இந்த நேரத்துல திட்டமிட்டு திமுக தான் இதை செய்யுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அதிமுகக்கு இதை கட்சி உடைக்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்ப இந்த நிர்வாகிகள் வெளியேற்றத்தை பெரிய அளவுல பேசி பண்றதும் திமுக சார்பு ஊடகங்கள் தான். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கய்யா?
எது எப்படியா இருந்தாலும் அதனால சீமானுக்கு பாதிப்பு இல்லைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. உள்ளாட்சி தேர்தல்ல சீமான் வந்து ஒரு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. இந்த இடத்துல இன்னொன்னு சுட்டி காட்ட விரும்புறேன். அதன் மாதேசு கிட்ட என் பேட்டிய இன்னைக்கும் பார்க்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் யார் மூணாவது வருவாங்கன்னு சொல்லும் போது நான் தெள்ள தெளிவா சொன்னேன், பாஜக டெல்லி பேக்கிங்ல அண்ணாமலை தலைமையில பாஜக வருங்கிறத நான் தெள்ள தெளிவாக சொன்னேன். இன்னும் அதை என்னோட பேட்டியை தெளிவாக பார்க்கலாம். தேர்தல் முடிஞ்ச பிறகு திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் நியமித்த தேர்தல் ஆணையர் மூலமா சீமான் வந்து ஒரு பர்சன்ட் தான் வந்தாரு, நாம் தமிழர் ஒரு சதவீத வாக்கு தான் எடுத்தாருங்கிறத வந்து தெள்ள தெளிவா என்னென்ன வார்டு என்னென்ன இது எல்லாத்தையுமே வந்து அவர் வெளியிட்டார். ஆக்சுவலா அந்த நகர்ப்புற உள்ளாட்சியில நேரடி தேர்தல் நடந்திருந்ததுன்னா சீமான் பத்து பதினஞ்சு சதவீத வாக்கு வரை போயிருப்பாரு. நேரடி தேர்தல் நடந்தா வட தமிழகத்துல மூன்று பொது மாநகராட்சியில வந்து சீமான் வந்து பறையர் சமூகத்தை பொது தொகுதியில நிறுத்தியிருப்பாரு. அதே மாதிரி முனிசிபாலிட்டியில மிகப்பெரிய அளவு முனிசிபாலிட்டியில பறையர் சமூகத்தை நிறுத்தியிருப்பாரு. திருச்சியில ஒரு முத்தரையர வேட்பாளராக நிறுத்தியிருப்பாரு. ஆஹ் திருநெல்வேலியில ஒரு தேவேந்திர ஒரு வேளாளர் நிறுத்தியிருப்பாரு. கோயம்புத்தூர்ல செட்டியாருன்னு, ஆஹ் தூத்துக்குடியில மீனவர்னு, நாகர்கோயில்ல விஸ்வகர்மான்னு அவரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களை நேரடி எலெக்ஷன்ல வேட்பாளரை நிறுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணியிருந்தார். ஒவ்வொரு கார்பரேஷன் முனிசிபாலிட்டியிலும் சீமானுக்கு வந்து பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குகள் வந்து தெள்ள தெளிவா கிடைச்சிருக்கும். அது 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 டைரக்ட் எலெக்ஷனை இல்லாம ஸ்டாலின் அதை வந்து இன்டைரக்ட் எலெக்ஷனை வச்சதே சீமானுக்கு அமைப்பு ரீதியான பலம் இல்லை, அதன் மூலமா சீமான உள்ளாட்சி தேர்தல பலவீனப்படுத்தி விடலாங்கிற லெவல்ல தான் தமிழக முதல்வர் அதை வந்து இன்டைரக்ட் எலெக்ஷனை வச்சாரு. டைரக்ட் எலெக்ஷனை வைக்கக்கூடிய அளவுக்கு மாஸ் ஓட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு இன்டைரக்ட் எலெக்ஷனுக்கு போனது காரணம் சீமான் சமூக நீதி புரட்சி வியூகத்தை பண்ணுவாரு, பொது மாநகராட்சிகள்ல பறையர் தேவேந்திரர் போன்றவங்களை நிறுத்தி நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அட்டவணை பிரிவு தமிழ் சகோதரர்கள் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண முயற்சி பண்ணுவாருங்கனாலதான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை செய்தாரு. இவர் சீமான் இப்படி செய்ய இருக்கிறாருங்கிற அந்த திட்டத்தை உளவுத்துறை மூலமா தெரிஞ்சுக்கிட்டு இன்டைரக்ட் எலெக்ஷனை தமிழக முதல்வர் கொண்டு வந்தாரு. அது உரிமை அவங்களுக்கு சட்டத்துல டைரக்டாட்டும் எலெக்ஷன் கொண்டு வரலாம், இன்டைரக்டாட்டும் எலெக்ஷன் கொண்டு வரலாங்கிறது வந்து ஆஹ் இருக்குது. சோ அவங்க இன்டைரக்ட் எலெக்ஷனை கொண்டு வந்தாங்க. அது சீமானுக்கு வந்து அமைப்பு ரீதியா பலம் இல்லாததுனால சென்னை தவிர மற்ற இடங்கள்ல போதுமான அளவு வேட்பாளர்களை அவங்களால குறுகிய காலத்துல வந்து நிறுத்த முடியாத ஒரு இக்கட்டு அவங்களுக்கு இருந்தது. குறிப்பா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து ஒரு சதவீதம் தான் உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாக்கெடுத்திருந்தாங்க. ஈரோடு கிழக்கு கார்பரேஷன் தான் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி. அப்படி இருக்கும்போது அதிமுக முப்பது சதவீத வாக்கெடுத்திருந்தாங்க. தேர்தல் களத்துக்குள்ள ஒரு சதவீதம் வாக்குன்னு தெரிஞ்சதும் ராஜீவ்காந்தி நண்பர் ஊடகங்கள்ல சன் தொலைக்காட்சியில நாம் தமிழர் முடிஞ்சு போச்சு, சீமான் முடிஞ்சு போச்சுங்கிறத தெள்ள தெளிவா பேசினாரு. நான் தான் பதில் சொன்னேன், ஆம் ஆத்மி மூணு சதவீதம் எடுத்தவங்க ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வருவாங்க, சீமான் அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் அமைப்பு ரீதியா நீங்க பார்க்க கூடாது, உள்ளாட்சி தேர்தலில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸையும் பொது தேர்தலில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸையும் ஒப்பிடக்கூடாது, சீமானுக்கு பிரச்சாரத்துக்குன்னு ஒரு தனி வலிமை உண்டு, பொறுத்திருந்து பாருங்கிறத நான் சொன்னேன். அதே மாதிரி மனுஷபுத்திரன் அவரு திமுக செய்தி தொடர்பாளரும் அவரு சீமான் உள்ளாட்சி தேர்தலில் பழனிக்குமார் ஸ்டாலின் வெளியிட்ட அந்த அறி அந்த ஆதாரங்களை வச்சு என்னெல்லாம் பெருசா கார்னர் பண்ணாரு, தன்னோட வலைத்தளங்கள்லாம் எழுதினாரு. என்ன ஆனாரு மனுஷபுத்திரன்? அந்த இவர்களெல்லாம் சொன்னது தவறுன்னு நான் சொன்னது கரெக்டுங்கிற அளவுக்கு சீமான் வந்து எட்டு சதவீத வாக்குகளை மக்களவை தேர்தலிலே பெற்றுட்டாரு. இன்னும் சொல்ல போனா அந்த ஈரோடு கிழக்குல ஒரு சதவீதம் எடுத்த சீமான் தன்னோட பிரச்சாரத்திலையும் ஆஹ் தன்னுடைய ஆஹ் ஒரு வியூகத்திலையும் நூலோடும் ஆஹ் வாளோடும் பிறந்த தமிழ் ஜாதி செங்குந்தர்கள் படைபலத்தில் முக்கமாக நின்னார்கள், முப்பாட்டன் முருகனுக்கு துணையா நின்றவர்கள் செங்குந்தர் வீரர்கள் கைகோளர்கள்னு அந்த இதை வந்து குளோரிஃபை பண்ணி ஒரு சரியான வீகம் எடுத்து ஒரு சதவீதம் உள்ளாட்சியில எடுத்த சீமான் தன்னோட வீகத்தாலும் பிரச்சார வலிமையாலும் ஆறு புள்ளி மூணு சதவீதத்துக்கு ஆஹ் ஈரோடு கிழக்குல போயிருந்தாரு. முப்பது சதவீதம் எடுக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இருபத்தஞ்சு சதவீதம்னு குறைஞ்சு போயிட்டாரு. அப்பவே நான் தெள்ள தெளிவா சொன்னேன், யாரும் அதை வெரிஃபை பண்ணி பாத்துக்கலாம், சுமன் ஸ்ரீராமன் பாத்துக்கலாம், குபேந்திரன் ஆஹ் பாத்துக்கலாம், இங்க டெபாசிட் வாங்கிடுவார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இதே இடைத்தேர்தல் தூத்துக்குடி, முதுகுளத்தூர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டியில வந்தா டெபாசிட் கிடைக்காதுன்னு சொன்னேன். அதுதான் நிலைமையாச்சு. சீமான் அந்த தேர்தலை வந்து இன்னைக்கு இந்த இடைத்தேர்தலுக்காக அவர் பயன்படுத்தல. செந்தில் பாலாஜிக்கு அதிரடியில சீமானுக்கு எத்தனை சதவீதம் வரும்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா மிகப்பெரிய அளவு உயர்வாருங்கிறத மட்டும்தான் நான் சொன்னேன். அவர் பழைய சதவீதத்தை ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாரு. அந்த தேர்தலை ஆஹ் அவர் பல நெருக்கடிக்கு இடையில அந்த அந்த பிரச்சாரத்தை தன்னோட கருத்துக்கள் வந்து தமிழகம் முழுவதும் கொண்டு சேர்வதற்கு அந்த இடைத்தேர்தலை சீமான் பயன்படுத்தினாரு. அதனோட விளைவுகள் எல்லாம் குமுலேட்டிங் எஃபெக்ட் ஆகி மக்களவை தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகள் பெற்றாருன்னா ஒரு சதவீதம் அமைப்பு பல பலம் குறைவு என்பதனால் ஒரு சதவீதம் உள்ளாட்சியில போன சீமான் எட்டு சதவீதம் மக்களவை தேர்தல் எடுத்திருக்கிறார். இதற்கு ஆஹ் இவர் மனுஷபுத்திரன் என்ன கருத்து சொல்லுவாரு? அன்னைக்கு வாய்க்கிலேயே பேசினாரே, மனுஷபுத்திரன் இது என்ன சொல்வார்? சீமான் ஒரு சதவீதம் எடுத்து ஆஹ் எடுத்தவர் எட்டு சதவீதம் வந்துட்டாருங்கிறதுக்கு மனுஷபுத்திரன் பதில் என்ன? அன்னைக்கு என்ன விவாதத்துல என்ன கேட்டாரு? அன்னைக்கு நான் ஆணித்தரமா தான் சொன்னேன். சீமான் போன்ற சிங்கிள் பர்சன் பார்ட்டி, ஒரு குரோத் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள தனித்துவ வீகத்தை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சி, மக்களவையிலும் ஆஹ் சட்டமன்றத்தில் அவரோட பிரச்சார வலிமையில அவர் நிற்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளையும் உள்ளாட்சி தேர்தலில் பல கேண்டிடேட் நிற்கக்கூடிய இடத்துக்குள்ள பணபலம் இல்லாத போதுமான அமைப்பு பலம் இல்லாத நாம் தமிழர் வேட்பாளர் எடுக்கக்கூடிய வாக்கு ஒப்பிடக்கூடாது, நீங்க எல்லாம் ஏமாந்து போவீங்கிறத நான் அன்னைக்கு ஆணித்தரமா சொன்னேன். அதே மாதிரி சீமான் வந்து எட்டு சதவீத வாக்குகள் எடுத்திருக்கிறார். இன்னைக்கும் எட்டு சதவீத வாக்கு எடுத்த பிறகு மக்களவையில எட்டு எடுத்தவருங்கிறது வந்து சட்டமன்றத்துல மிகப்பெரிய அளவில் எடுப்பாருங்கிறதான் ஆஹ் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நார்மல் பொலிட்டிக்கல் கால்குலேஷன். அந்த அளவுக்கு அவரும் வேட்பாளர் தேர்வு வீகங்கள்ல வந்து சீமான் பெரிய அளவு போயிட்டு இருக்கிறாரு. குறிப்பா திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியம் திராவிடம்ங்கிற அந்த கருத்தியல்ல இன்னைக்கு ஒரு இஷ்யூ பேஸ்டா ரெண்டு தமிழ் ஜாதிகளை, அட்டவணை பிரிவு ஜாதிகளை தன் பக்கமும், அருந்ததியருங்கிற இன்னொரு அட்டவணை பிரிவு சகோதரர்களை திமுக அண்ணா திமுக பக்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு போலரைசேஷனை சீமான் தன்னோட திறமையால துணிச்சலால கொண்டு வந்துட்டாரு. இதோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறது வந்து யாராலும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அது திமுகவை ரொம்ப அதிர வச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமியை என்ன செய்யறதுன்னே தெரியாம பரிதவிக்க வச்சிருக்குது. அவர் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்த அருந்ததியர் உள் ஒதுக்கிட்ட கொங்கு மண்டலத்துல தனக்கு சீட்டு வரணும்னா அங்க பதினைந்து சதவீதம் இருக்கும் அருந்ததியர் சமூக மக்களை ஆதரிக்காம முடியாதுன்னு ஜெயலலிதாவோட எண்ண ஓட்டங்களையும் கருத்துக்களையும் குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு, ஜெயலலிதாவை ஏற்கனவே சசிகலா அம்மையார் அதிமுக பிடிக்கும் போது ஜெயலலிதாவுக்கு கலண்டர் எல்லாம் குப்பை குப்பை கூடையில எல்லாரும் தூக்கி போட்டாங்க. அதே மாதிரி இப்ப அருந்ததியர் வாக்கு விஷயத்துல ஜெயலலிதா சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அதை குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு அருந்ததியர் இடஒதுக்கீடு கொண்டு வர்றதுக்கு தானும் தன் வழக்கறிஞர்களும் காரணம்னு அதிமுகவும் அதை கிளைம் பண்றாங்க. ஸ்டாலின் வந்து கலைஞர் தான் கொடுத்தாரு, நாங்க தான் கொடுத்தோம், அந்த ஓட்டு எங்களுக்கு தாங்கிறதுல மு க ஸ்டாலின் தெளிவாக நிற்கிறாரு. அதற்காக அவங்க பாராட்டு விழாக்கள் நடத்துறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி பாராட்டு விழா நடத்தினாப்ல. இந்த பாராட்டு தெரிவிச்சு அருந்ததியர் சமூக மக்கள் சரமாரியா வந்து அவருக்கு மாலை சால்வை எல்லாம் அணிவிச்சாங்க. அது சேலத்துல நம்ம பார்த்தோம். இந்த இஷ்யூ திமுக அண்ணா திமுக பைபோலர் பொலிட்டிக்ஸ்னா தேவேந்திர குல வேளாளர் பறையர் சமூகங்களோட அந்த ஆஸ்பிரேஷன் குரல் பாதிப்பு அவங்க கருதுறது வந்து கில்லிங் சைலன்ஸ் ஆயிருக்கும், யாரும் கண்டிருக்க மாட்டாங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் அருந்ததியர் ஓட்டுக்கான ஒரு போட்டியாட்டே அது போயிருக்கும். இந்த மாதிரி பல சமூக நிகழ்வுகள் வந்து தமிழக அரசு கருணாநிதிக்கும் ஜெயலலிதாக்கும் ஜெயலலிதாக்கும் இடையில இவர் கால் வைக்கும் இடத்துலதான் அவர் கை வைப்பாருங்கிற மாதிரி அந்த இது போயிருக்கும். அதே போலதான் அந்த அருந்ததியார் உள்ஒதுக்கீடு இடமும் கருணாநிதி கொண்டு வந்ததா எடப்பாடி கொண்டு வந்ததாங்கிற ஒரு போட்டிக்குள்ள போயிருக்கும். ஆனா தமிழ் தேசிய அரசியல்னு சீமான் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்குமான அரசியலாட்டு அவர் அதை முன்னெடுத்து என் தமிழ் ஜாதிக்குள்ள இடத்தை நீங்க எப்படி எடுத்து கொடுக்கலாம்னு பேசுறது திமுக தரப்பே. இதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், சீமானுக்கு வாக்கு வங்கி எந்த அளவுக்கு உயருங்கிறதுல அவங்க அதை ஜட்ஜ் பண்ண முடியாம, இதை பாம்பா கயிறா என்று முடிவு செய்ய முடியாம, சான்ஸ் எடுக்க முடியாம அவங்க பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இது தன்னை பாதித்து விடக்கூடாது என்ற அடிப்படையில தான் ஒரு பறையருக்கு கூடுதலாக அமைச்சரும் உயர் உயர்கல்வித்துறையும் ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு ஹியூமன் ரிசோர்ஸும் அவங்க கொடுத்திருக்காங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு தகவல். இந்த அடிப்படையில சீமான் வளரும் போது இதை இஷ்யூ ஆக்குனா வந்து சீமானுக்கு கூடுதல் லாபம் கிடைக்குங்கிறதான், அரசியல் லாபம் கிடைக்குங்கிறதான் இயல்பான கணக்கு. அதனாலதான் திருமாவளவன் வந்து ஆஹ் சப் கிளாசிபிகேஷனுக்கு எதிராக ரிவிஷன் பெட்டிஷன் நினைக்கிறேன் உச்ச நீதிமன்றத்துல போட்டிருக்காரு. ஆனா அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்ததை, அதுவும் பறையர் தேவேந்திரர் இடத்துல இருந்து எடுத்து கொடுத்ததை திருமாவளவனும் ஆஹ் ரவிக்குமாரும் ஏற்றுக்கொண்டு திமுக கூட்டணியில் தான் விசிகாவை காப்பாற்ற முடியும். நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். விசிகாங்கிற அந்த குழந்தையை காப்பாற்றணும்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியில அவங்க இடம் பெற்று ஸ்டாலின் ஸ்டாலினும் இவரும் அதை இடப்பகிர்வு செய்து கொண்டு அங்க நின்று நிற்கிறதன் மூலமா தான் மூணு தடவை வெற்றி பெற்றவங்க நாலாவது தடவை வெற்றி பெற முடியும். அந்த இடத்துல அவங்க தமிழ்நாட்டுல உள்ஒதுக்கீட்டுல பறையர் சமூக ஆஹ் உணர்வுகளை வந்து திமுக கூட்டணிக்காக அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க. சோ இந்த கட்டங்க கட்டம் வந்து நாம் தமிழர் போன்ற ஒரு கருத்தியல்ல திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சி இல்லைன்னா பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஆஹ் உணர்வுகளை எடுத்து சொல்வதற்கு ஆளே இல்லாம போயிருக்கும். அந்த வகையில சீமான் வந்து செந்துறை கூட்டத்துல திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில நான்கு இடங்களும் ஆஹ் அருந்ததியர்களுக்கு போனது என்றும் தேவேந்திரர்கள் பறையர்களுக்கு பாதிப்பு என்றும் அவர் அதை ஹைலைட் பண்ணாரு. ஆஹ் டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த காலகட்டத்துல எடப்பாடி அருந்ததியர்களுக்கு ஆதரவான இட ஒதுக்கீட்டு ஜெயலலிதா ஜெயலலிதா கருத்தை குப்பை கூட குப்பை கூடையில் தூக்கி போட்டு விட்டு ஒரு முடிவெடுத்த போது அவர் அந்த கூட்டணியை விட்டு எடப்பாடியை தூக்கி விட்டு எடப்பாடி கூட்டணியை தூக்கி தூக்கி வீசி விட்டு அவர் வேற முடிவெடுத்து போறார். சோ இது ஒரு இஷ்யூவாட்டு வருது. இது சீமானுக்கு வந்து பெரிய லாபத்தை கொடுத்துடலாம். அதை வந்து எடப்பாடி இதுல அஹ் தென் மாவட்டத்திலையும் ஆஹ் வடக்கு வட மாவட்டங்களிலும் நாம பறையர் தேவேந்திரிடம் மாட்டிக்கொண்டோம். அதே வேளையில நமக்கு கொங்கு மண்டலத்துல அருந்ததியர் முக்கியம்னு அவர் அதை பற்றி கவலைப்படல பெருசா. ஸ்டாலின் வந்து இது நாம கொங்கு மண்டலத்துல வளர்ச்சிக்கு கலைஞர் செய்தாரு, இது இப்படி ஒரு உருவம் எடுக்கும், சீமானால எடுக்கும்ங்கிறத ஸ்டாலின் உணரல. அதனால ஸ்டாலின் அதுல ஃபயர் ஃபைட்டிங், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிற வேலையை ஸ்டாலின் பண்றாருன்னு தான் நான் பாக்குறேன். எனிவே சீமானுக்கு எதிராக வரக்கூடிய செய்திகள், சீமானை பற்றி நெகட்டிவா வரக்கூடிய செய்திகள், சீமான் தேவேந்திர குல வேளாளர் பறையர்களுக்காக நிற்கிறார் என்பதையும் மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கும். அந்த இருபது சதவீதம் வாழக்கூடிய அந்த மக்கள் மத்தியில சீமானை பற்றிய பரபரப்பான செய்திகள் அடிபடும் போது இந்த பாசிட்டிவான செய்திகளும் மக்களை சென்றடையும். சோ கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி எது பேசினாலும் எது எழுதினாலும் சீமான் யார், அவர் எதற்காக நிற்கிறார், யாருக்காக நிற்கிறார் என்பதில் அந்த கருத்தியலில் ஈடுபாடு கொண்ட மக்கள், யாருக்காக நிற்கிறாரோ நமக்காக நிற்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட மக்கள் சீமானுக்கு ஆதரவாக திரும்புவாங்க. இப்போ விஜய் அரசியல் களத்துக்குள்ள வரும்போது கூட விஜயால வந்து அருந்ததியர் மடிகா மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எந்த காலத்திலும் எடுத்து விட முடியாது. ஏற்கனவே அவர் வந்து பீஸ்ட் படத்துல இஸ்லாமியர்கள் தனக்கு எதிராக போய்விட்டார், சாபம் விட்டார், எங்கள் எங்களுடைய ஆதரவில் பாஜக எதிர்ப்பில் மெர்சல் போன்ற படங்களை வளர்ந்து விட்டு எங்களுக்கு எதிராகவே நீங்க இந்த படத்துல வச்சிருக்கீங்களேன்னு அவருக்கு எதிராக சாபம் விட்டார்கள் முஸ்லிம்கள். அதை நாம பார்த்தோம். சோ அதனால் மிரண்டு போன விஜய் ஒரு கட்சி ரெஜிஸ்டர் பண்ண முன்னாடியே லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு சிஏக்கு எதிராக ஒரு அறிக்கையை விட்டு, நான் முஸ்லீமுக்கு எதிரானவன் இல்லை, முஸ்லீம்களே என் படத்தை பீஸ்ட் படத்தை புறக்கணிப்பது மாதிரி கோட் படத்தை புறக்கணித்து விடாதீர்கள், நான் சிஏ எதிர்த்து அறிக்கை விடுகிறேன் என்று சொல்லாமல் அதை சொன்னார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு விஜய் வந்து அவருடைய திரைப்படங்கள் ஓடுவதற்காக மடிகா உள்ஒதுக்கீடு, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, இதை ஆதரித்துதான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கும். சோ இந்த இஷ்யூக்குள்ள பாஜக பொறுத்தவரையில உள்ஒதுக்கீடு ஆதரிக்கிறாங்க. மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உள்ஒதுக்கீடை மையமா வச்சு அகில இந்திய அளவிலே கூட அரசியலை முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு நிலை பெறதுக்கே காரணம் மத்திய அரசு வந்து உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவா கொடுத்த அபிடவிட் தான்ங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் கட்சியும் இந்த உள்ஒதுக்கீடு விவகாரத்தை வந்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் தங்கள் செல்வாக்கு போயிடக்கூடாது என்பதற்காக ஆதரிக்கிறார்கள். அப்ப இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடை காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, பாஜக அபிடவிட் கொடுத்திருக்காங்க, திமுக கொடுத்தது இது அதிமுக ஜெயலலிதா கருத்தை குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி வரவேற்கிறார். நாம் தமிழர் மட்டும்தான் அருந்ததியர்களுக்காக பறை அருந்ததியர் இடஒதுக்கீடு பறையர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் பாதிப்பு என்பதை ஆஹ் தொடர்ந்து களமாடிட்டு இருக்கிறாரு. இன்னைக்குள்ள ஆஹ் கூட்டத்துல கூட்டத்துல இன்னைக்குள்ள பிரஸ் மீட்ல அவருக்கு அந்த சமூகத்தை சேர்ந்த ப்ரொஃபசர்கள், கல்வியாளர்கள், இளைஞர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாமே சீமான் பின்னாடி தொடர்ந்து அணிவகுத்து வர்றதை உணர்ந்து கொண்டு இந்த மக்கள்லாம் ஏன் பின்னாடி வராங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் எனக்காக தான் தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்கும் முக்கியத்துவம் ஸ்டாலின் கொடுத்திருக்காருங்கிறத ஓங்கி அடிச்சிருக்கிறாரு. சோ சீமானை பற்றி நெகட்டிவாக பல செய்திகள் வந்து சீமானை பற்றிய பரபரப்புகள் வரும்போது சீமான் தொடர்பான இது போன்ற பல பாசிட்டிவ் செய்திகள், இன்னும் பல செய்திகளை என்னால் சொல்ல முடியும். இந்த ஒண்ணுக்கு நான் போக்கஸ் கொடுத்து சொல்ல விரும்புறேன். திருமாவளவனும் ரவிக்குமார் ரேட்டில்ட் ஆகி சீமானை கண்டு அலறக்கூடிய விஷயமும் சீமான் இதுல எடுத்த நிலைப்பாடு அவங்களால வந்து அரசியல் ரீதியா ஜீரணிக்க முடியல. தாங்கள் கூட்டணி அரசியலுக்காக எடுக்க முடியாத ஒரு ஒரு நிலைப்பாட்டை சீமான் தங்கள் சமூகம் தொடர்பாக எடுத்து விட்டார். ஏற்கனவே ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்தி தாச பண்டிதர், பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள், பறையர் குடிகள், உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு அந்த ஆஹ் துணிச்சலாக அந்த மக்களுக்காக ஆதி தமிழர் வெல்லாது, மீதி தமிழர் வெல்லாது, அன்டச்சபிள் காஸ்ட்னு யாரும் நினைக்காண்டா, அன்சியபிள் காஸ்டை சேர்ந்த நானே நிமிர்ந்து நிற்கும் போது ஆஹ் நீங்கள் வந்து துணிஞ்சலா நின்னுங்க, ரெட்டைமலை சீனிவாசன் நான் பறையன் என்று சொல்லி சொல்லி நிமிர்ந்து நின்றார் ஐயா தலைவர் ரெட்டைமலை சீனிவாசன். அதே போல் நிமிர்ந்து நின்னுங்க என்று அந்த மக்களோட அவுட்ரீச்சை சீமான் செய்யும் போது ஆஹ் இந்த இந்த அரசியல் நிகழ்வு சீமானுக்கு வாராது வந்த வரப்பிரசாதமாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக ஆஹ் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ஆஹ் கலைஞர் கொடுத்தார், எடப்பாடி வரவேற்கிறார் என்பது ஆஹ் சீமானுக்கு ஒரு பெரிய பிளஸா வந்து நிற்குது. இதனால மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு நிற்பது ஆஹ் சகோதரர் தொல் திருமாவும் சகோதரர் ரவிக்குமாரும். சோ அவர்கள் இதை மறைக்கும் விதமாகத்தான் அவர்கள் பல பிரச்சனைகளையும் பல பேச்சுகளையும் செய்து வருகிறார்கள், மீண்டும் செய்வார்கள். பட் இது ஆஹ் மக்கள் மத்தியில் ஆஹ் கடுமையாக நீர் பூத்த நெருப்பாக ஊறி போயிருக்கும் ஒரு இஷ்யூவாட்டும் தங்களுக்கு பாதிப்பு என்று, ப்ரொமோஷனில் பாதிப்பு, வேலை வாய்ப்பில் பாதிப்பு என்று அந்த மக்கள் ரொட்டேஷன் சிஸ்டத்தில் பாதிப்பு என்று அந்த மக்கள் வந்து அதன் பாதிப்பை உணரும் போது நீர் பூத்த நெருப்பாக இருக்கும் இந்த விஷயத்தை சீமான் கிளர்ந்தெழுத செய்வது அரசியல் அரங்கத்தில் பலருக்கும் சீமான் சீமானை எப்படி கண்ட்ரோல் பண்றது என்பதுல அவங்க திணறாங்க. எப்படியும் அவங்க இதை திசை திருப்பும் விதமாக மற்ற அரசியல்களை சீமானுக்கு எதிராக செய்யத்தான் செய்வாங்க. என்ன செய்தாலும் இதற்கு வெளிச்சம் கிடைப்பதும் இது மக்கள் மத்தியில் வருவதும் சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த கட்ட ஒரு ஜம்பையை கொடுக்கும் என்று நான் உறுதியா நம்புறேன். சீமானும் யார் தனக்கு வாக்களிக்கிறார்கள், எங்கிருந்து தனக்கு வாக்கு வருவது என்பதெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு எதற்காக தன் மீது சாடுகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் என்பதை புரிந்து கொண்டு அந்த விஷயத்தை மேலும் அழுத்தம் கொடுத்து தன் பணிகளை செய்து வருகிறார். இது அரசியல் அரங்கத்தில் சீமானின் வாக்கு வங்கியை உறுதியாக உயர்த்தும் என்று நான் கூறுகிறேன். ஏற்கனவே நான் சீமானை பற்றி உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும்னு சொன்னேன். திருவொற்றியூர்ல சீமான் ஃபைட்டிங் கேண்டிடேட் கிடையாதுன்னு சொன்னேன். இப்படி நான் சொன்ன இது ஆஹ் விக்கிரவாண்டியிலையும் ஆஹ் ஈரோடு கிழக்கிலும் சீமானுக்கு பெர்சன்டேஜ் நான் டிக்ளேர் பண்ணல. பல சூழ்நிலையில போலரைசேஷன் நடந்தா அது Vanniyar versus நான் வன்னியர் போலரைசேஷன் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் விக்கிரவாண்டி எலெக்ஷனை நான் சொன்னேன். ஆனா இந்த இடத்துக்குள்ள பறையர் தேவேந்திரன் இஷ்யூ சீமான் எடுத்ததுனால சொல்றேன், அந்த மக்கள் பெரிய விழிப்புணர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அவங்க தளங்கள்ல பெரிய அளவு சீமானை கொண்டாடுறாங்க. இது வந்து தேர்தல் முடிவுல சீமானுக்கு இந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு, ஏற்கனவே இருந்ததை விட இருமடங்கு ஆதரவு இந்த ரெண்டு சமூக மக்கள் மத்தியிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும்னு நான் உறுதியா சொல்றேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆஹ் சீமானோட அரசியல் போட்டியாளர்கள் பல நகர்வுகளை செய்வாங்க. இன்னும் பல நகர்வுகள் நடக்கும். ஆனா எதற்காக பண்ணுகிறார்கள், இந்த மக்களுக்காக நம்ம உறுதியா இருக்கிறதுனால நமக்கு எதிராக பண்றாங்கிறத சீமான் தெரிஞ்சுக்கிட்டு களமாடினா போதும், அவருக்கு அடுத்த கட்ட பாய்ச்சல் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி.
சரிங்க சரிங்க, மிக்க மகிழ்ச்சிங்க. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறப்ப ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது, எல்லா அரசியல் கட்சிகளும் மிக முக்கியமா திமுக வந்து சீமானனை பார்த்து பயந்துதான் இருக்காங்க அப்படின்னு தோணுதுங்கய்யா. ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரம் சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டிப்பா சான்ஸ் எடுக்க முடியும். இது ஒரு சுனாமியா உருவாயிருமோ, தமிழ் அட்டவணை பிரிவு மக்கள் சீமான் பின்னாடி கன்சாலிடேட் ஆயிருவாங்களோ, எந்த அளவுக்கு தாக்கம் எடுப்பு இருக்குங்கிறதுல இத வந்து அஹ் பாம்புன்னு தூக்கி போட்டு கயிறுன்னு தூக்கி போட்டுட முடிய முடியல. அதனாலதான் அவங்கள வந்து இத டாக்ட்ஃபுல்லா இதை வெளியே சொல்லாம திருமாவளவனுக்காக பண்ற மாதிரி எதிர்கொள்றாங்க. உண்மையிலே அவங்க எதிர்கொள்றது சீமானுக்காக தான் எதிர்கொள்றாங்க.
சரிங்க, அதான் இப்ப கோவி செழியன் அண்ணனை உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆக்குறப்பே தெரியுது, சீமான் அண்ணன் பின்னாடி அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம தான் அவங்கள சமாதானப்படுத்தணும். ஆதி தமிழர்கள் நாங்க சொல்றோம், ஆதி தமிழ் குடிகளை சமாதானப்படுத்தணும்னு பண்றாங்க. மகிழ்ச்சிங்க. ஏய், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழித்து எங்களோட இந்த நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்துல சந்திப்போம்.
நன்றி அர்ஜுன், நன்றி அர்ஜுன்.